மத்திய அரசு வலிந்து திணிக்கக்கூடிய மும்மொழி கொள்கை, அதை கண்டித்து அதை திரும்ப பெற கோரி அந்த மும்மொழி கொள்கையை கைவிடக் கோரி நடத்துவதற்காக, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக சென்ற வாரமே ஒரு வாரத்திற்கு முன்பே காவல்துறையிடம் அனுமதி கேட்டோம். அனுமதி எப்போது கேட்டோம்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கேட்டோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஏதோ நிகழ்ச்சி இருக்குது அப்படின்னு இங்கே உள்ள ஜங்ஷன் காவல்துறையை சேர்ந்தவர்கள் நம்மளிடத்துல சொன்னார்கள். சரி, ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், சனிக்கிழமை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். சனிக்கிழமையும் ஒரு நிகழ்ச்சி இருக்குனாங்க. சரி, உங்கள் பாணியிலே நம்ம போவோம், வெள்ளிக்கிழமை கொடுங்கன்னு கேட்டோம். அப்படியே இந்த ஐஸு குச்சி உருகின மாதிரி புதன்கிழமை வந்து நின்னுது. காவல்துறை தான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த தேதி வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க நம்ம அனுமதி கேட்க போகும்போது. ஆனால் இன்றைக்கு நடக்குது ஆர்ப்பாட்டம். நேற்று வந்து ஒரு அனுமதி கடிதத்தை கொடுக்குறாங்க, அனுமதி மறுப்பு கடிதம். அந்த அனுமதி மறுப்பு கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளி மாவட்டத்திலிருந்து ஆள் வராங்க, அவர்களால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இந்த தமிழர் நீதி கட்சியானது பதிவு எண் குறிப்பிடலை என்பதாக ஒரு ஏதோ சொல்லணும் அப்படிங்கிற வகையில் வந்து அந்த அனுமதி கடிதத்தில் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது சட்டத்திற்கு விரோதமானது, ஜனநாயகத்திற்கு விரோதமானது. தமிழர் நீதி கட்சி அப்படி எந்த விதமான ஒரு வன்முறையிலும் ஈடுபட்டதாக வரலாறு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தலைவர் அவர்கள், நம்முடைய தோழர் சுபா இளவரசன் அவர்கள் வன்முறைக்கு எதிரான கட்சி இது என்பதுதான் பதிவு செய்திருக்கிறார். வன்முறையே கூடாது என்பதுதான் நம்முடைய தலைவர் சுபா இளவரசனுடைய குறிக்கோள், நோக்கம். அதுதான் தமிழர் நீதி கட்சியுடைய நோக்கமும் கூட. அப்படி இருக்கின்ற போது வெளி மாவட்டத்திலிருந்து வந்துவிட்டால் இங்கே வந்து ஏதோ பேசி விடுவார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடும் அப்படின்னு காவல்துறை சொல்லுவது அது ஒரு சரியான புரிதல் இல்லை என்பதுதான் நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. நாம் சாதியை மறுப்போம், தமிழர்களாக வாழ்வோம் என்கின்ற முழக்கத்தோடு தமிழர் நீதி கட்சியானது ஒரு கொள்கை முடிவோடு தமிழர்களாக ஒன்றிணைவோம் என்கின்ற அடிப்படையில் தான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த அனுமதி மறுப்பு என்பது ஜனநாயக விரோதமானது, சட்டவிரோதமானது. அதையும் மீறி தோழர்கள் வந்து இன்னைக்கு எல்லாரும் கூடியிருக்கிறோம். நான் சுபா இளவரசன் அவர்களிடத்தில் நேற்று பேசுகிறேன், தோழர் இந்த மாதிரி மறுத்துட்டாங்க என்று சொன்னபோது, தமிழர் நீதி கட்சின்னு வச்சாலே இப்படித்தான் மறுக்கிறாங்க, எங்களுக்கும் நாங்களும் நிகழ்ச்சி நடத்தினா நிறைய இடத்துல மறுக்கிறாங்க, ஒருவேளை தெலுங்கர் நீதி கட்சின்னு வச்சா அனுமதி கொடுப்பாங்களோ என்னவோ கன்னட நீதி கட்சின்னு வச்சா அனுமதி கொடுப்பாங்களோ என்னவோ, இந்தி நீதி கட்சின்னு வச்சா அனுமதி கொடுப்பாங்களோ என்னவோ என்பதாக தோழர் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார். ஆக தமிழ்நாட்டில் தமிழர் நலனுக்காக, தமிழருடைய உரிமைக்காக ஒரு ஆர்ப்பாட்டம், நம்முடைய குரலை சொல்வதற்கு கூட இந்த தமிழ்நாடு அரசு பயப்படுகிறது என்று சொன்னால், நம்மளை முடக்க நடக்கிறது என்று சொன்னால், தமிழே பேசக்கூடாதா? நம்ம தமிழர்னு சொல்லக்கூடாதா? தமிழருக்கு நீதி வேண்டும்னு சொல்லக்கூடாதா என்பதாக தோழர் அவர்களிடத்திலே என்னிடத்திலே பேசினார். நான் அவரிடத்திலே சொன்னேன், இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம். தமிழர்கள் தானே இங்க இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ்நாட்டில் தமிழர் உரிமை பற்றி பேசுவதற்கு எப்படி காவல்துறை வந்து மறுப்பாங்க? அப்படி மறுத்தா நம்முடைய காவல்துறை அது இருக்குமா? தமிழ்நாட்டுடைய காவல்துறை இருக்குமா என்பதாக இன்றைக்கு நாம் எப்படியாவது பதிவு செய்துவிட வேண்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் நாம் தமிழருக்காக, தமிழர் நீதிக்காக, தமிழர் உரிமைக்காக, தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். நாம் குறைந்த எண்ணிக்கையில் வந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதும் தமிழர் நீதி கட்சி இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க கிளை பரப்பி இருக்கிறது. நிறைய தோழர்கள் இடத்துல பேசினார்கள். நான் என்ன சொன்னேன்? ஆர்ப்பாட்டம் என்று வந்துவிட்டால் அனுமதி மறுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நம்மளை முடக்குவதற்கு காவல்துறை என்ன செய்வாங்க? கைது செய்வாங்க. இந்த கைதுக்கு நடவடிக்கைக்கு உட்பட்ட தோழர்கள் மட்டும் வாங்க என்பதாக நாம் அப்படி சொல்லித்தான் அழைத்தோம். அதுதான் கொள்கை பிடிப்போடு இந்த தமிழர் கூட்டம் வந்திருக்கிறது, தமிழர் நீதிக்கான கூட்டம் வந்திருக்கிறது. இதுதான் தமிழர் நீதி கட்சி. மும்மொழி கொள்கை ஏன் நாம் எதிர்க்கிறோம் என்றால், தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கிறது. ஆங்கிலமும் அந்தந்த மொழி சார்ந்தவர்களும் அந்தந்த மொழியை வந்து நிர்வாகத்திற்கும் ஆங்கிலத்தை ஒரு பொதுவாகவும் ஏற்றிருக்கக்கூடிய ஒரு இருமொழி கொள்கை தான் இருக்கிறது. இப்பொழுது மூன்றாவதாக இந்தி மொழியையும் கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு வலிந்து நம்மிடத்தில் திணிக்கிறது. இதற்குத்தான் நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இந்தி மொழி யாரும் படிக்கக்கூடாது என்பதாக நாம் எதிர்ப்பு தெரிவிக்கல. எந்த மொழினாலும் படிக்கலாம். உலகத்தில் பல்வேறு மொழிகள் இருக்குது. பல்வேறு மொழிகள் அழியும் நிலையில் இருக்குது. நிறைய மொழிகளுக்கு எழுத்து கிடையாது, வெறும் பேச்சு வழக்காக தான் இருக்குது. ஆனால் அந்த மொழிகளெல்லாம் கற்றுக்கோங்க, யார் வேண்டாம்னா ஏன் திணிக்கிற அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. இந்தி மொழியை ஏன் திணிக்கிற, ஏன் கட்டாயப்படுத்துற? அப்படி மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டால், மூன்று மொழி கொள்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டால் தமிழுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், தமிழுடைய கலாச்சாரம் அழிந்து போகும், தமிழருடைய பண்பாடு அழிந்து போகும், தமிழ் மொழி சிதைவுக்கு உள்ளாகும். இன்னைக்கே வந்து தமிழும் ஆங்கிலமும் கலந்தா நம்ம எல்லாம் பேசுறோம், தவிர்க்க முடியாம. ஏன்னா இருமொழி கொள்கையை நம்ம ஏற்றுக்கிட்டோம். அந்த வகையில ஆங்கிலம் கலந்தான் இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஒரு மணி நேரம் இல்லை 10 நிமிஷம் பேசினாலே அது 10 ஆங்கில சொல்கள் வந்து நம்மகிட்ட வந்துருது. அப்ப இந்தி மொழியும் திணிச்சிட்டாங்க அப்படின்னா, அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக தமிழ் மொழி அழிந்து போகும். அதில் எந்த மாதிரி மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கே ரயிலில் எக்கச்சக்கமான ரயில்களே அது வட மாநிலத்துக்காரங்க தான் விட்டுருக்கான். நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ரயில்களை வட மாநிலத்திலிருந்து தமிழர்களுடைய தமிழ்நாட்டுக்கு அனுப்பத்தான் விட்டுருக்கான். அப்ப இன்றைக்கு தமிழர் கலாச்சாரம் மெதுவாக அழிந்து கொண்டிருக்கிறது. எப்படி அழியுது? பானிபூரி கலாச்சாரம் வந்துருச்சு. பானிபூரி எல்லாம் ஒரு 5 ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு பானிபூரி கடையில் நம்ம வரிசையில் இருக்கான். பானிபூரியை இந்தியில கேட்கறதுக்காக ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்கான். ஜி பானிபூரி கொடுங்க ஜி அப்படிங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது. அப்போ மெல்ல தமிழ் அழிந்து போனால் தமிழினம் அழிந்து போகும். இதுதான் எச்சரிக்கை. தமிழினம் ஒரு இனத்தை அழிப்பதற்கு அவர்களுடைய மொழியை அழி என்று சொல்கிறார்கள். அப்ப இந்த மும்மொழி கொள்கை திணிக்கப்பட்டால், இந்தி திணிக்கப்பட்டால் தமிழினம் அழிந்து போகும். இவர்களுக்கு என்ன நோக்கம்? இந்தியை வந்து 1937 திணித்தார்கள். ஒரே, அதாவது இந்தியா முழுவதுமாக ஒரே மொழி தான், இந்தி கட்டாயம் என்கின்ற வகையில் 1937 திணித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 1967 வரைக்கும் இந்தி மொழி திணிப்பு வந்து போராட்டம் வந்து நடந்தது. எண்ணற்ற தமிழர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் இந்தி மொழியை எதிர்த்து, தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய உடலில் தீயை பற்ற வைத்துக் கொண்டு உயிரிழந்திருக்கிறார்கள். அப்படித்தான் வந்து இந்தி மொழியை எதிர்த்து ஓட ஓட விரட்டி விட்டு இன்றைக்கு இருமொழி கொள்கை அண்ணாதுரை அவர்கள் இருமொழி கொள்கையை ஏற்று அன்றைய காலகட்டத்தில் இன்றைய வரைக்கும் அது அமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில கொல்லைப்புற வழியாக, அதாவது நேரடியாக இந்திய படி அப்படின்னு சொன்னா நம்ம ஆள் விடுவானா? விடமாட்டான். அப்ப எல்லா மாநிலத்திற்கும் நாங்க வந்து ஆட்சி மொழியாக இந்தி மொழியை வந்து கட்டாயமாக கொண்டு வரோம், மும்மொழி கொள்கை அப்படின்னு. இவர்கள் கொள்கை என்ற பெயரில் தமிழை அழிப்பதற்கு அல்லது அந்தந்த மாநில மொழிகளை அழிப்பதற்கு, இப்ப தமிழர்கள் தான் வந்து மொழியில வந்து மிகச்சிறப்பாக வந்து அவர்கள் காப்பாற்றணும் அப்படின்ற வகையில வந்து ஒரு உணர்வுபூர்வமா இருக்கிறாங்க. எல்லா மாநிலத்திலும் இருக்கிறாங்க. ஏன் கன்னடம் சொல்றான், மும்மொழி கொள்கையெல்லாம் வந்துச்சுன்னா சிக்கல் வரும், நாங்கள் இந்தியெல்லாம் படிக்க மாட்டோம், எங்க கன்னட நாட்டிலே நாங்கள் எங்க மொழியே நாங்கள் ஆண்டுக்குருவோம் அப்படின்ற மாதிரி கன்னடர்கள் சொல்றாங்க, தெலுங்கு ஆட்களும் சொல்றாங்க, கேரளாவிலும் சொல்றாங்க, மலையாளிகளும் சொல்றாங்க. அப்ப இந்த இவர்களுக்கெல்லாம் மொழி உணர்வை ஊட்டியவர்கள் யார் அப்படின்னா தமிழர்கள் தான். இங்கிருந்து தான் மொழி உணர்வு அவர்களுக்கெல்லாம் போகுது. அப்ப அந்தந்த தேசிய இனங்கள் தேசிய இனத்தினுடைய மொழியில் படித்தால்தான் அவர்களுக்கு புத்தி இருக்கும், அவர்களுக்கு வந்து அறிவு வரும். அந்தந்த மொழிகளை வந்து உள்வாங்கி படித்தால்தான். தாய்ப்பாலுக்கும் குட்டிப்பாலுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? தாய்ப்பால் குடித்த குழந்தை எவ்வளவு ஆரோக்கியமாக எவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிறது, குட்டிப்பால் குடித்த குழந்தைகள் எப்படி எப்படி இருக்கிறது என்பதாகத்தான் தமிழ் மொழியை, அதாவது தாய்மொழியை உள்வாங்கிய எந்த மொழியாக இருக்கட்டும், தாய்மொழியை உள்வாங்கியவர்கள் தான் சரித்திரம் படைக்க முடியும். இன்றைக்கு ஆய்வாளர்கள், பெரும்பான்மையான ஆய்வாளர்கள் யாரு? தாய்மொழியில் படித்தவர்கள் தான். மொழி எந்த மொழினாலும் படிச்சுக்கலாம். தாய்மொழியில தரவா இருந்துட்டீங்கன்னா எந்த மொழினாலும் ஈஸியா படிச்சுக்கலாம். 5 வயது குழந்தை 200 மொழி பேசுதுங்க, 10 வயசு குழந்தை 200 மொழி பேசுது, பேசி எழுதுது, ஆச்சரியமா இருக்குது. சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கறோமா இல்லையா? அப்ப மொழி ஒரு பிரச்சனையே அல்ல. இவர்கள் வலிந்து திணிப்பது எதற்காக என்றால் ஒரே தேசம் ஒரே நாடு என்று அவர்கள் கொள்கை வகுத்துட்டாங்க. அப்ப அவர்களுடைய பேச்சை நாம கேட்கணும். அப்ப இந்தியில சொன்னா எல்லாம் கேட்டுருவான், அப்புறம் இந்தி படிச்சாச்சுன்னா கேட்டுருவான் அப்படிங்கிற வகையில இந்தி மொழியை வலிந்து திணிக்கக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இதனால் வரக்கூடிய விளைவு என்பது தேசிய இனங்கள் அழிந்து போகும். இன்றைக்கு உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க தேசிய இனங்களுடைய போராட்டங்கள் வலுத்து வருகிறது. இந்த போராட்டங்களை நசுக்குவதற்கு இவர்கள் கொல்லைப்புற வழியாக மொழி திணிப்பை இவர்கள் வந்து அமல்படுத்துவதற்கு பார்க்கிறாங்க. அப்ப தேசிய இனங்களுடைய அந்த சுயநிர்ணய உரிமை, தேசிய இனங்களுடைய இறையாண்மையை நசுக்குகின்ற போக்குதான் இந்த மொழி திணிப்பு. ஆகவேதான் நாம் இந்த மும்மொழி கொள்கையை, அது எந்த மொழி கொள்கை, இப்ப ஆங்கிலம் நம்ம வந்து இருமொழி கொள்கை வந்ததுக்கு அப்புறம் நம்ம எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு ஆங்கிலம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தாய்மொழியே நாசமாயி போச்சு, ஆங்கில வார்த்தைகள்லாம் உள்ள வந்துருச்சு இல்ல. அப்ப இது வந்து ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்குது. ஆகவேதான் நாம் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம். இந்த மும்மொழி கொள்கையை பேசுகிறவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்க குழந்தைகளை இந்தி படிக்க விட மாட்டேங்க. டேய் முட்டாள, உங்க குழந்தை என்ன மொழினாலும் படிச்சுட்டு போட்டும், அதை பத்தி எங்களுக்கு அக்கறை இல்லை, ஆனால் திணிக்காத, இதை படித்தா தான் அரசு வேலை. இன்றைக்கு அரசு வேலையில் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இந்தி மொழிக்காரன் வந்துட்டான் உள்ள, வேறு மாநிலத்தவர் வந்துட்டான் உள்ள. ஆனா என்ன சொல்றாங்க, வந்தாலும் பரவாயில்ல தமிழை கத்துக்கிறாங்கன்னா தமிழ் தெரியலன்னா நம்ம போய் அவன்கிட்ட வந்து வங்கியில இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட என்ன பேசுறோம், ஒரு ஃபார்ம் நிரப்பி கொடுக்க முடியல, அவன் என்ன மொழி பேசுறான் நமக்கு புரியல, நம்ம பேசுறது அவனுக்கு புரியல. இப்படி ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அவர்கள் இப்படி எண்ணற்ற வேலை வாய்ப்புகளில் பிற மொழியாளர்கள் உள்ளே புகுந்ததன் காரணமாக இன்றைக்கு அந்த தொடர்பு முறைகள் வந்து பெரும் பாதிப்புக்குள்ளாகிருக்கும். அப்ப தமிழை படிக்கிறானா கிடையாது. இப்போ ஒரு அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வேலை செய்பவர்கள் தமிழில் படித்தாக வேண்டும், தமிழில் தேர்வு எழுத வேண்டும். ஆனால் இவன் ஒழுங்கா தேர்வு எழுதுவானா? வட மாநிலத்தில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவன் தேர்வு எழுதுறது ஃபுல்லாவே காப்பி தான் எழுதுறான். இப்படி தான் இருக்குது. அப்போ தமிழில் தேர்ச்சி பெற்று அவன் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டினுடைய வேலை தமிழர்களுக்கே, பிற மாநிலத்தவர் வந்து இங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. படிப்படியாக இப்படி வந்துதான் இன்றைக்கு தமிழினம் ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மும்மொழி கொள்கையானது உலக அளவில் உலக சட்டங்களுக்கு எதிரானது. எப்படி எதிரானது? ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒரு சபை வச்சிருக்கிறான், இந்தியாவும் அதனுடைய மெம்பரு. அதுல யுனெஸ்கோ அமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான். அந்த அமைப்பு என்ன சொல்லுது? மொழிகளை வந்து பாதுகாக்க சொல்லுது. அந்த அமைப்பு, யுனெஸ்கோ அமைப்பு அந்தந்த தாய்மொழியை படிப்பதற்கு உறுதிப்படுத்த சொல்லுது. அந்தந்த தேசிய இனங்களை பாதுகாப்பதற்கு அந்த யுனெஸ்கோ அமைப்பானது ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறது. அப்ப அந்த வகையில இந்த மும்மொழி கொள்கையானது ஐநா மன்றத்துக்கு எதிரானது, ஐக்கிய நாடுகளுடைய தீர்மானத்திற்கு எதிரானது. இந்த விஷயத்தை நாம ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் கொண்டு போனோம்னா நிச்சயமாக இந்திய அரசு அங்க வந்து பதில் சொல்லணும், அங்க வந்து மாட்டிக்கிடுவாங்க. என்ன நிர்வாக வசதி உனக்கு? நிர்வாக வசதிக்காக நாங்கள் வந்து இந்தி மொழியை திணிக்கிறோம். என்ன நிர்வாக வசதி? இந்தி மொழி படிச்சவங்க இன்னைக்கு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்? அறிவு இருக்கா அவனுக்கு? சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டு உருவான சமீபத்தில் உருவான மொழி தான் இந்தி மொழி. 8 நூற்றாண்டானும் ஆகுதுன்றாங்க. ஆனா தமிழுக்கு உன்னால வயதை சொல்ல முடியுமா? தமிழ் மொழி வயதே கண்டுபிடிக்கப்படலை இன்ன வரைக்கும். எந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டதுனே தெரியல. அதுக்குத்தான் ஒரே அடியா சொல்றாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து கனத்த புகழோடு தோன்றிய தமிழ் மொழின்னு சொல்றாங்க. வயது கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கு கீழடி, கொந்தகை, சிவகளை, ஆதிச்சநல்லூர், கீழடி போன்ற இடங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். 3000 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிவகளையில இரும்பை கண்டுபிடித்து பயன்படுத்தியிருக்கிறான் தமிழை. உனக்கு என்ன இருக்குது? இந்தி மொழிக்கு என்ன இருக்குது? சமஸ்கிருதத்துக்கு என்ன இருக்குது? சமஸ்கிருதமே தமிழினுடைய அடிப்படை தான் சொல்றாங்க, தமிழுடைய மூலம் தான் சொல்றாங்க. வேர் சொல்லு உனக்கு எங்க இருக்குது? தமிழிலிருந்தான் அனைத்து மொழிகளையும் பிரிந்ததுன்னு சொல்லி தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்ப இப்படி சிறப்புமிக்க ஒரு தமிழினத்தை, தமிழ் மொழியை மும்மொழி கொள்கை என்ற பெயரில் அழிக்கின்ற வேலைகளை செய்தால் தமிழர் நீதி கட்சி சும்மா விடாது என்பதை மட்டும் நான் நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதற்காக எந்த எல்லைக்கும் நாங்கள் போக தயாராக இருக்கோம். மொழி அழிந்து போனால் இனம் அழிந்து போகும். ஆகவேதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த மொழியை பாதுகாப்பதற்காக தன் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் மொழி வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கும் பார்க்கலாம், தினத்தந்தி, தினமணி போன்ற பத்திரிகைகள்ல சமஸ்கிருதத்துல தான் எழுதுவான். மேல வந்து பத்திரிகை செய்தி முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தினுடைய அந்த ஆதிக்கம் இருக்கும். ஆனா இப்ப தமிழர்கள் விழித்து கொண்டு ஓரளவு தமிழிலே பேசுவதற்கு, தமிழிலே எழுதுவதற்கு இன்றளவு வந்தாச்சு. இப்ப இந்த நிலையில தமிழ் மொழியை அழிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய சதி நடக்கிறது. அந்த சதி தான் இந்த மும்மொழி கொள்கை. அப்ப இந்த மும்மொழி கொள்கையை நாம எதிர்க்கிறோம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு எதிர்க்கல, அறிவியல் பூர்வமாக எதிர்க்கிறோம். தமிழர்களே தமிழர் மொழியை, தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மும்மொழி கொள்கை வேலைக்கு ஆகாது. நாங்க எத்தனை மொழினாலும் படிக்க தயாரா இருக்கிறோம், அது வேற விஷயம். நீ கட்டாயப்படுத்தாத. நீ யார்? தமிழர்களை இந்த மொழி தான் படிக்கணும் என்று சொல்வதற்கு நீ யார்? இதுதான் நம்முடைய கேள்வி. ஆக இந்த மும்மொழி கொள்கையை மத்திய அரசு கைவிட வேண்டும். மாநில அரசு, நான் கேட்கிறேன் இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு, நீங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கத்தானே செய்றீங்க? மும்மொழி தமிழர் நீதி கட்சியும் தங்களுடைய பாணியில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வைக்கிறது. எதுக்காக அனுமதி மறுக்கணும்? அனுமதி மறுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும். அப்போ நாங்கள் எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது? கொல்லைப்புற வழியாக உங்களுக்கும் மொழி திரிப்பாளர்களுக்கும் ஒட்டு உறவு இருக்கிறதா? இதே நாளில் திமுகவும் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. இதே நாளில் நாங்கள் எனக்கு தகவல் வந்தது, அவர்களுக்கு அனுமதி. அப்போ உங்க அரசா இருந்தா நீங்க வந்து உங்களுக்கு அனுமதி வாங்கிக்கிறீங்க, நீங்க நடத்துவீங்க. நாங்க தமிழர்கள் வந்து இழிச்சாங்களா? அப்ப நாங்க உங்களை சந்தேகப்பட மாட்டோமா? நீங்க யாருக்காக இருக்கிறீங்கன்னு சந்தேகப்பட மாட்டோமா?